திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பரவி உனது பொற்கரமும் முகமும் முத்தனியும் உரமுமை பிரபையும் அருமலர் பதமும் விரவு குக்குடமும் மயிலும் முற்பரிவாலே. படிய மனதில் வைத்துருதி சிவமிகு தவறு மகிழ்வுற தரும நெறியின்மை பசியில் வரும் அவர் கசனம் ஒரு பிடி படையாதே. சரிவி இனிய நட்புறவு சொல்லி முதற் பழகும் அவரென பதறி அருகினில் சரசவிதமளித்துரிய பொருள் பறித்திடுமானார். தமது மிருகமத கலப புலகித சயில நிகர்த்தன திணையின் மகிழ்வுற தழுவிய வசமுற்றுருகி மருளென திரிவேனோ. கரிய நிறமுடை கொடிய அசுரரை கெருவ மதமொழி துடல்கள் துணிப்பட கழுகு பசி கெட கடுகி அயில் விடுத்திடு தீரா. கமல அயனும் அச்சுத.